வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. இதில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, மொத்தம் வந்து 7 சிக்கு இருக்குது. இது எல்லாமே வந்து தரமான 100% ஷோக்கு கொண்டு போகக்கூடிய ஷோவில் பரிசு பெற்ற கிளிமூக்கு சேவலுக்கும் நம்ம அடைக்காக பயன்படுத்தக்கூடிய கோழிக்கும் வந்துட்டு பிறந்த சிக்ஸ் தான் இது எல்லாமே. இதில் வந்து 2 சிக்கு மட்டும் கோழியோடு இருக்கட்டும்னு சொல்லி விட்டுறலான்ட்டு இருக்கேன். மிச்சம் 5 சிக்கு வந்து கொடுத்துட்றேன். ஸோ ஒரு சிக்கோட ரேட்டு வந்துட்டு 600 ரூவா ரேட்டில் கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்கேன். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து தனி சார்ஜு, அது வந்துட்டு அது பேஸ்டான டிஸ்டன்ஸை பொறுத்து. பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் ஒவ்வொன்றுமே வந்துட்டு என்ன சொல்கிறோமோ சொல்கிறபடி உள்ளது உள்ளபடி கரெக்டாக போட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமான வேறு ஏதாவது தகவல் வேணும், கிளிமூக்கு சிக்ஸ் வேணும்னாலும் வந்துட்டு இதே நம்பருக்கு கூப்பிடுங்க. சிக்ஸ் எல்லாமே இருக்குது, ஆனால் வந்துட்டு கொஞ்சம் ஏஜ் கம்மியாக இருக்குது. 1 மந்த்து 1.5 மந்த்து அந்த மாதிரி ஏஜில் இருக்குது. ஸோ அப்படி எதுவும் தேவைப்பட்டுச்சுனாலும் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் தரமான சிக்கன் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul.